வாங்க, இன்றைக்கி வந்து நம்ம குல்பி ஐஸ்கிரீம் செய்ய போகிறோம். அதுக்காக அரை லிட்ரு பால் வந்து பேனில் ஊற்றி வச்சுருக்கேன். இது வந்து அரை லிட்ரு அளவுக்கு நம்ம குல்பி ஐஸ்கிரீம் வந்துக்காக பொறு நல்லா சிம்மில் வச்சு நம்ம நல்லா பொறுமையாக காய வைக்கணும். கொஞ்சம் கொஞ்சமாக மிக்ஸ் பண்ணி காய வைக்கலாம். காய வச்சுட்டு நம்ம மேங்கோ குல்பி ஐஸ் செய்ய போகிறோம். அதுக்காக வந்து நல்லா வந்து கண்டென்ஸ் மில்க் அளவுக்கு நம்ம கொஞ்சம் திக்காக காய்ச்சி எடுக்க போகிறோம். இதை கொஞ்சம் நல்லா பொறுமையாக இந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கணும். இல்லைன்னா அடியில் பிடிச்சிடும். அடி பிடிச்சிட்டா வந்து நம்மளுக்கு அந்த அடியில் ரொம்ப கலர் மாறிடும். அதனால் வந்து சிம்மில் கொஞ்சம் மீடியம் ஃப்ளேவரில் வச்சுட்டு பொறுமையாக மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கலாம்.
நல்லா மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணி விடலாம்.
அடி பிடிக்காமல் கொஞ்சம் பார்த்துக்கணும், அப்போ தான் கரெக்டாக இருக்கும்.
அடி பிடிக்காமல் இருக்கும். கரெக்டாக வந்து நம்மளுக்கு அந்த கண்டென்ஸ் மில்க் மாதிரி க்ளீனாக வரும்.
சைட்லெல்லாம் கூட நல்லா மிக்ஸ் பண்ணி எப்போ அடி சைடில் ஒட்டாமல், இல்லைன்னா கருகுன மாதிரி ஆகிடும். அதனால் சைட்லெல்லாம் ஒட்டாமல் நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே இருப்போம். பாருங்கள் எவ்வளோ திக்காக வந்துடுது. பாருங்கள், நல்லா திக்காகிட்டே வருது. இன்னும் நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே இருப்போம். கொஞ்சம் அப்பப்போ பார்த்து செக் பண்ணி மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருந்தால் கரெக்டாக இருக்கும். அரை லிட்ரு பாலுக்கு வந்து நூறு கிராம் சுகர் போட்டுக்கலாம். அப்படியே மிக்ஸ் நல்லா மிக்ஸ் பண்ணிப்போம். நல்லா திக்காக காஞ்சிடுது. கரெக்டான கன்சிஸ்டன்சியில் இருக்குது. இன்னும் கொஞ்ச நேரம் இருந்தால் போதும்.
சுகர் நம்ம முன்னாடியே கூட போட்டுக்கலாம். கொஞ்சம் க திக்கான பிறகு போட்டால் நம்மளுக்கு வந்து கரெக்டான இது கிடைக்கும். இல்லைன்னா கொஞ்சம் காய வைக்கிறது ரொம்ப நேரமாகிற மாதிரி இருக்கும். அதனால தான் வந்து சுகர் இப்போ போட்டிருக்கேன். உங்கள் நீங்கள் வேணுன்னா ஃபஸ்ட்டில் முதல்ல பால் காய்ச்சி வச்சு கொஞ்சம் காஞ்ச பிறகு கூட போட்டுக்கோங்களாம். நல்லா மிக்ஸ் பண்ணின்னு இருக்கலாம். பால் நல்லா திக்காக எடுத்து பாருங்கள். கொஞ்சம் கொஞ்சமாக கண்டென்ஸ் மில்க் போட்டு மிக்ஸ் பண்ணிப்போம் அப்படியே. நல்லா சுவையாக அந்த மாதிரி வீட்லேயே நம்ம செய்து வச்சா குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். அதிகம் காசு கொடுத்து கடையில் வாங்க வேண்டியதில்லை. நல்ல சீசன் டைமில் மேங்கோ குல்பி, மேங்கோ ஐஸ்கிரீம் அந்த மாதிரி நம்ம செய்து நிறைய குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். நல்லா கலக்கிட்டே இருப்போம். கட்டி பட்டுடும், உடனே கலக்கி வச்சுட்டு இருக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கினே இருக்கணும். அடுப்பு சிம்மில் வச்சியும் கலக்கலாம். நல்லா கீழே இறக்கி வச்சு கூட நம்ம கலக்கினே இருப்போம். அப்போ தான் வந்து இல்லைன்னா கட் கட்டி பிடிச்சிரும். கலக்கி அப்படியே வச்சுக்கலாம். பாருங்கள், நல்லா குல்பிக்கு நல்லா நம்ம போடுற அளவுக்கு இருக்கணும்.
நல்லா மிக்ஸ் பண்ணிகினே இருக்கணும், இல்லைன்னா கட்டி பிடிச்சிடும். ரூம் டெம்பரேச்சர் வர அளவுக்கு மிக்ஸ் பண்ணிகினே இருக்கணும். நமக்கு குல்பி கன்சிஸ்டன்சி வர அளவுக்கு மிக்ஸ் பண்ணிகிட்டே இருந்தோம்னா கரெக்டாக இருக்கும். இந்த அளவுக்கு இருந்தால் போதும் கரெக்டாக. பாருங்கள், இரநூறு கிராம் அளவுக்கு மேங்கோ எடுத்திருக்கேன். அதை அப்படியே போட்டுக்கலாம். நம்ம இது மிக்சியில் அரைக்கணும் இல்லைங்களா, அதனால் வந்து ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு மில்க் எடுத்துக்கலாம் அப்படியே. இதோட குக்கிங் பவுடர் ஆரஞ்சு இதை அப்படியே நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். மேங்கோ பாருங்கள், நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். அப்படியே போட்டு மிக்ஸ் பண்ணிவிடுவோம். நல்லா சூப்பரான குல்பி ஐஸ் குழந்தைங்க விரும்பி சாப்பிட்ற மாதிரி வீட்லேயே இந்த மாதிரி ரெடி பண்ணலாம். ரொம்ப டேஸ்டியாக மேங்கோ குல்பி. வாங்க, சூப்பரான கன்சிஸ்டன்சியில் மேங்கோ குல்பி மிக்ஸ் ரெடி ஆகிடுது. இப்போ வந்து அதை அச்சில் போட்டு விடுவோம். குல்பி ஐஸ் அச்சில் பாருங்கள், குல்பி ஐஸ் அச்சு எடுத்திருக்கேன். ஜஸ்ட் இதில் வந்து சின்ன ஸ்பூன் இல்லை கரண்டியில் எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக போட்டுவிடுவோம். இதை வந்து இதில் போட்டு லாக் பண்ணிக்கலாம். லெவல் பண்ணிவிட்டு பாருங்கள், ஸ்டாண்ட் இதில் இதில் ஒரு ஒரு இதுவாக ஊற்றி வச்சிடலாம் உள்ளே ஸ்டெடியாக இந்த அளவுக்கு மாதிரி. பாருங்கள், குல்பி ஐஸோட இந்த ஸ்டாண்டுங்க. இதை வச்சு ஒன்று ஒன்றா ஃபில் பண்ணி ஃபில் பண்ணி இதில் வச்சுடுவோம் அப்படியே.
கரெக்டாக அப்படி வச்சிடலாம். ஒன்று பாருங்கள், ஃபுல்லாக எல்லாம் ஃபில் பண்ணியாச்சு. இதை எடுத்து அப்படியே வந்து நம்ம ஃப்ரீசரில் வச்சுருவோம். சூப்பரான குல்பி மேங்கோ ஐஸ்கிரீம் ரெடி ஆகிடுது. வாங்க ஃப்ரீசர்லேருந்து குல்பி ஐஸ் எடுத்துருவோமா? ரெடி ஆகிடுது. சூப்பராக எடுத்து அப்படியே வச்சிடுவோம். எடுத்தாச்சு. அப்படியே வந்து வாட்டரில் நனைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். வாட்டரில் நனைச்சாச்சு. ஒரு ஒரு ஐஸாக எடுத்து கழட்டி எடுத்துடலாமா? ஒரு ஒரு ஐஸாக நனைச்சிட்டு அப்படியே கழட்டி எடுத்துடலாம். சூப்பராக ரெடி ஆகிடுது பாருங்கள். நம்ம குல்பி ஐஸ் மேங்கோ குல்பி ஒன்று ஒன்றா அப்படியே கழட்டி எடுத்துடலாம். சூப்பராக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். இந்த மாதிரி ஒரு முறை செய்து கொடுங்க. குழந்தைங்க எவ்வளோ விரும்பி சாப்பிட்றாங்க பாருங்கள். வீட்லேயே வெளியில் போயிட்டு அதிகம் காசு கொடுத்து வாங்காமல் வீட்லேயே அழகாக இந்த மாதிரி நம்ம ரெடி பண்ணிடலாம். நல்ல சுவையான குல்பி ஐஸ். மேலே கொஞ்சம் பிஸ்தா பவுடர் கொஞ்சம் பொ பொடி பண்ணி போட்டுடலாம். பாருங்கள், சூப்பராக சுவையான மேங்கோ குல்பி ஐஸ் ரெடி ஆகிடுது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Vishesham Vellore vlog சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.